அன்பார்ந்த நேயர்களே, Thendral Pasumai Illam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியாக வராமல் இருந்தது, இப்போ மழை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ தான் செடி வந்து சூப்பராக வருது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் இலை இருக்கணும். இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இல்லை. இந்த மாதிரி இருந்தால் தான் இலை வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தான் செடி வந்து நல்லா இருக்குது. அவங்க இப்போ இருக்கிறத நம்ம கத்திரிக்காயை எடுத்துக்கலாம். இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. இது வந்து சூப்பராக சின்னதாக இருக்குது. பாருங்க, அடுத்து இங்கே இப்போ தான் செடி வந்து நல்லா வந்து இனிமேல் தான் நம்ம வந்து உரம் கொடுக்கணும். இங்கே ஒன்று இருக்குது, பிஞ்சாக இருக்குது. அந்த பக்கம் அந்த அங்கே இருக்கார். இது பாருங்க, இது வந்து பெருசாகிடுச்சு. நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். இனிமேல் தான் செடி வந்து நல்லா வரும். நம்ம உரம் கொடுத்தோம்னா இனிமேல் சூப்பராக வரும். பாருங்க, ரெண்டு காயுமே நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே இருக்கு. இங்கே ஒன்று, இந்த செடியில் வந்து ரெண்டு காய் காய்ச்சிருக்கு. பாருங்க, சூப்பர் காய். நம்ம இதையும் வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, இது மூணுமே சூப்பர் காய். இந்த மூணில் வந்து இது ரெண்டும் பிஞ்சாக இருக்குது. பாருங்க, நல்லா பளபளன்னு இருக்குது. இது கொஞ்சம் பெருசாகிடுச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்ல காயாக இருக்குது. ரெண்டு இருக்குது, ரெண்டுமே பெருசாகிடுச்சு. ரெண்டையும் நம்ம எடுத்துக்கலாம். வேறு எங்கே இருக்குது? இப்போ வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் நம்ம அறுவடை எடுத்தோம். இப்போ தக்காளி பழம் இருக்குது. நம்ம நிறையா இந்த வருஷம் நமக்கு வந்து நிறையா காய் தக்காளி சூப்பராக வந்துருக்குது. நீ அவ்வளோதான் செடி நீ வராது. இந்த இருக்கிற காயெல்லாம் வந்து பெருசானதுக்கப்புறமா இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு மறுபடியும் வேறு எதாவது வைக்கணும். இந்த பக்கம் ரெண்டு இருக்குது, நம்ம அதையும் எடுத்துக்கலாம். அப்படி இந்த சைடு வா. அந்த இப்போ வந்து குருவி வந்து நிறையா பழம் வந்து சாப்பிட்டு பாதி பாதி அப்படியே வச்சுட்டு வச்சுட்டு போயிடுச்சு. பாருங்க, அந்த ஒரே ஒரு செடியில் மட்டும் 4-5 பழத்தை சாப்பிட்ருச்சு. இந்த செடியிலையும் ஒரு 4 பழம் சாப்பிட்ருச்சு. பாருங்க, இந்த இது வந்து இது ஓஞ்சிருக்கு நல்லா. இந்த வருஷம் நமக்கு அது தக்காளி வந்து நமக்கு சூப்பராக வந்திருக்குது. பாருங்க, எல்லாமே செடியெல்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நீ நம்ம இது எல்லாமே எடுத்துட்டு நம்ம வேறு செடி தான் வைக்கணும்.
இப்போது நம்ம அந்த சைடு எடுத்தோம், இப்போ நம்ம இந்த சைடு எடுக்கலாம். பாருங்க, சூப்பராக பழுத்துருச்சு. பாருங்க, நல்லா செவ செவேர்னு நல்லா வளமாக இருக்குது. பாருங்க, நல்லா அப்படியே நல்லா தொலை தொலைன்னு இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் குட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்கு பாருங்க. இந்த இங்கே ஒன்று இருக்குது. இதாங்க, இந்த ஒரு செடியில் தான் நல்லா இருக்கு. இந்த மாதிரி வந்து ஓட்டை போட்டு விட்டுருது பாருங்க. வேஸ்ட் ஆயிடுச்சு, இது அப்படியே இதாகிடுச்சு. சாப்பிடவே இல்லை, ஆனால் ஓட்டை போட்டு வச்சிருச்சு. இங்கெல்லாம் போட்டிருக்காரு. இந்த ஒரு செடியில் தான் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கு. இன்னொரு செடி, அந்த செடியில் எல்லாமே சாப்பிட்ருச்சு. பாருங்க. இந்த செடி அப்படியே, இது வந்து நாட்டு பழம். இது பாருங்க, இது வந்து நாடு, அதெல்லாம் ஆப்பிள். இந்த மழை பெஞ்சு பெஞ்சு விதையெல்லாம் அழி அழி போச்சு. அதுக்கப்புறம் நான் வச்சு வச்சு இங்கே பாருங்க, இங்கே ஒன்று, ரெண்டு, இங்கே ஒன்று வந்திருக்குது. வந்ததுக்கப்புறமா அது இங்கே பிஞ்சு வந்திருக்குது. இப்போ தான் கொடி வந்து எல்லாமே படர்ந்து வருது. இது வந்து புடலங்காய் கொடி. இது வந்து மூக்குத்தி அவரை. அது வந்து சிவப்பு அவரை, மேலே கொடி அவரை. அறுவடை எடுத்தாச்சு. தக்காளி பழம் எடுத்துக்கிறோம். கத்திரிக்காய் வந்து இப்போ தான் செடி சூப்பராக வருது. மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இனிமேல் கத்திரி செடி சூப்பராக காய்க்கும். தக்காளி வந்து இவ்வளோ தான் நம்ம எடுத்துக்கிறோம். கத்திரிக்காய் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இன்றைக்கி வீடியோ இவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். பார்த்தா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.